மூன்றாம் கட்ட பணிக்கான வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் முன்னுக்கு. திடீரென்று வந்து இராணுவத்தில் வந்து உறங்கி கொண்டிருக்கிறோம். விடியப்புறமே வந்து பாருங்க, தடல் புடலை வந்து இந்த பழைய பாலத்தில் இருக்க சிலிப்பக்கட்டையெல்லாம் தூக்கி கொண்டிருக்கணும்.
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்றாங்க, இன்றைக்கு வந்து கிளிநொச்சி மாவட்டம் கண்டாவளை பிரதேசத்தில் இருக்கின்ற இந்த இந்திய இலங்கை இராணுவத்தினர் வேலை செய்கின்ற இந்த பாலத்தில் அன்னைக்கன் வந்து உங்களுக்கு இது தொடர்பான காணொலிகளை நான் பதிவு பண்ணி கொண்டே இருக்கிறேன். இன்றைக்கு இந்த பாலத்தில் என்ன மாதிரியான செயல்பாடுகள் நடக்குது, எப்படியான முடிவுகள் இருக்குதுன்றபடி எங்களை பகிர்ந்து கொள்ளப்படுறேன். உண்மையிலே வந்து மிகவும் கஷ்டப்பட்டு தான் இந்த வேலை திட்டங்களை நகர்த்தி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு, நேரடியாகவே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு இந்த பொழுதுல இந்த பால வேலைகள் எப்படி நடக்குது, இன்றைக்கு பாலம் போடிவிடுமா போட மாட்டினமா, என்ன மாதிரியான சூழ்நிலையில இருக்குதுன்றபடி எங்களை பகிர்ந்து கொள்ள போறோம். வேற உறவுகளை முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு போகலாம்.
பாருங்க வந்து இன்றைக்கு விடியப்புறமே வந்து பாருங்க, தடல் புடலை வந்து இந்த பழைய பாலத்தில் இருக்க பாகங்களை வந்து அங்கே கொண்டு போயினோம் பாருங்க. எடுத்து கொண்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. இந்த இதில் இருக்க பாகங்கள் எல்லாத்தையும் வந்து அங்கே எடுத்து கொண்டு போயினோம் பாருங்க. அங்கே கொண்டு அங்கே தான் அடுக்கி கொண்டு வைக்கணும். அதே போல் பாருங்க, இதில் முன்னுக்கு வந்து இந்த சைடில் வந்து ஃபுல்லாகவே இந்த பெரிய எல் கேடர்கள் வந்து அடித்து நிமித்திட்டோம் பாருங்கள். இந்த சைட்டுக்கும் ஒட்டி இருக்கணும். அதே போல் இனி வந்து அந்த சைட்டுக்கு அடிக்கிறதுக்கு இருக்குது. அதில் பாருங்க, ஒன்று தொங்கலுக்கு அடிச்சிருக்கணும். அதே போல் அப்படியே ஃபுல்லாகவே இது வரைக்கும் அடிக்கணும். அடித்தது இதுக்குள்ள கொங்குரீட்டெல்லாம் இந்த பாருங்க, இந்த கிடங்குகள் இருக்கல்லோ, இப்படியான இதுக்குள்ள மண் போட்டு நிரப்பி கொங்குரீட்டெல்லாம் அடித்து கொடுத்தது பிறகு தான் அங்கேருந்து வந்து இந்திய இராணுவத்தினர் வந்து வேலையை தொடங்குவினோம். இப்போ வந்து srilanka இராணுவத்தினர் வந்து அங்கே இருக்கிறோம் பாருங்க. இந்திய இராணுவம் அங்கால வந்து நிற்கணும். அங்கே அவைய இங்கே வேற இல்லை இன்னும் எல்லாமே நேற்று வந்து செட் பண்ணபடியாக இங்கே வேற இல்லை. இந்த இதுகளை வந்து ஒழுங்குபடுத்தி கொடுத்தது பிறகு தான் அவர்கள் வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்குது. அங்கே தான் கொண்டு அடுக்கி கொண்டிருக்கிறோம் பாருங்க எல்லாத்தையும். இதே பாருங்கள், இந்த மூன்றாம் கட்ட பணியில் வந்து பாருங்கள், இந்த சைட்டுக்கு மறைச்சி அடிச்சிட்டோம் பாருங்கள். இந்த பாலத்தில் அங்கேருந்து இப்படி அடிச்சு வந்து இங்கே மறைச்சிட்டோம். அதே மாதிரி இங்கே ஒரு பட்டம் ஒன்று வச்சிட்டோம் பாருங்கள். தற்போது இந்த வேலை தான் மூன்றாம் கட்டமாக நடந்து கொண்டு இருக்குது. அப்படியே அங்கால போய் பார்ப்போம் இந்திய இராணுவத்தில் என்ன மாதிரியான செயல்பாடுகள்லாம் நிற்கிறோம்ண்டு. இந்த இடத்துக்கு அங்கால தான் நிற்கிறோம், போய் பார்ப்போம். அப்படியே பாருங்க, அடுத்த இது கொண்டு வர பெரிய கேடர் பாருங்க, எல் கேடர். இப்போ வானமும் கொஞ்சம் பாருங்க வெளிச்சிருக்குது. இங்கே பார்க்க தெரியுது பாருங்க, வானம் வெளிச்சிருக்குது. பின்னர் மழை வருதோ தெரியல. அந்த நேரத்தில் பாருங்க இந்த வேலையில நடந்து வந்துருக்கு. ஆனால் இங்கே பாருங்க கூட இருக்க தண்ணி இன்னும் பத்தல, அப்படியே இருக்குது. மற்ற இரவு பெய்த மழைக்கு வந்து தண்ணி ஓடி வந்து கொண்டிருக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்காங்க. இந்த தண்ணி வருகுது பாருங்க. இந்திய இராணுவத்தில் போய் மற்ற பக்கம் வேலை பார்க்குறதுக்கு. இப்போ இந்தியாவில் சொல்லி சொன்னால் மற்ற தளத்தில் வந்து மற்ற பக்கத்தில் வந்து இந்த இடத்துல வந்து இந்திய இராணுவத்தினர் வந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. பாருங்க மக்களே, இப்போ இந்தியாவில் பக்கம் வந்து அந்த பெரிய இன்ஜின் இருக்கிற பக்கம் வந்து பாருங்க இந்திய இராணுவத்தினர் போய் அந்த அதுகளை பார்க்கணும் பாருங்க. இந்தியாவில் மற்ற சைட்டுக்கு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த காட்சியை பாருங்க. இந்தியாவில் சைட் வேலையை பார்த்துட்டு பாருங்க அந்த சைட்டு போய்க்கொண்டிருக்கணும். அவர்கள் அந்த போடுற பாலத்துக்கான பக்கத்தை போய்க்கொண்டிருக்கிறோம் பாருங்க இந்திய இராணுவத்தினர். இதில் பாருங்க ஒரு மாவட்ட செயலக பொது வைத்தியசாலை கிளிநொச்சி இந்த ஆம்புலன்ஸ் ஒன்று வந்திருக்கு பாருங்க. அதே போல் இந்தியாவில் இன்னொன்று வந்திருக்கு ஆம்புலன்ஸ் ஒன்று பாருங்க. அதை விட பாருங்க இங்கே முன்னுக்கு இந்த இந்திய நாவியர் வந்து சாப்பிட்ற டைமுக்கு வந்துட்டு சாப்பிட போயினோம் பாருங்க. அவங்களோட வாகனம் வந்து திருப்பது பாருங்க முன்னுக்கு பாருங்க. வந்து இந்திய இராணுவத்தை ஒரு ஆள் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் வாகனத்தில் இருந்துட்டு போகிறேன்னு நினைக்கிறேன். தலையெல்லாம் சுற்றி அப்படியே பிரச்சனையில் தெரியல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய் கொண்டிருக்கிற பாருங்க. பாருங்க அதில் அவசர அவசரமாக வந்து ஒரு பட்டியெல்லாம் தூக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க இந்திய இராணுவத்தை. நான் இன்னும் சாப்பிட போயிடணும்னு தெரியல பாருங்க, போய் கொண்டிருக்கிறேன் முன்னுக்கு. இல்லை முன்னுக்கு பாருங்க எல்லாம் ஒழுங்குபடுத்தி அடுக்குனபடியே கிடக்குது எல்லா வேலை திட்டங்களும் பாருங்க. ஃபுல்லாக வந்து முடியலை இன்னும் பாருங்க. இங்கே மாடும் போகுது, மற்றது வீடு இருக்கான்னு திட்டுறாங்களே, எல்லாம் செய்கிறத எல்லாத்தையும் சேர்த்து வச்சு எடுக்க வேண்டியதான். என்னென்ன இங்கே பாருங்க பெரிய கம்பி எல்லாம் கொண்டு வரீங்க பாருங்க. எல்லாம் வந்து நெருப்பாக தடல் புடலாக எல்லாம் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. சிலிப்பக்கடை எல்லாம் தூக்கி கொண்டு இருக்கணும். இது வந்து அந்த கம்பியல் வந்து கொண்டு இதில் வந்து போட்டுக்கிறோம் பாருங்க, அடுக்கி கொண்டு இருக்கணும்.
பாருங்கள், பெரிய பெரிய அந்த கேடர்கள்லாம் கொண்டு வந்து பாருங்க, ஃபிட் பண்ணுறதுக்குரியது. பாருங்க, இதில் வந்து இந்த பாலம் போகிறதுக்கான ரெண்டு மூன்றாம் கட்ட பணிக்கான வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கணும் முன்னுக்கு. பாருங்கள், சரியாக ஒரு கிழமைக்கு பிறகு நடந்த வேலையை பாருங்கள். உழவந்தான் செய்து முடிச்சிருக்கணும். நட்டுகள் இதெல்லாம் கொண்டு வந்து இதெல்லாம் போட்டிருக்கணும் பாருங்க. எல்லாம் போட்டு எல்லாம் செட் பண்ணிவிட்டு இந்தியன் ஆர்மி அங்கால போயிட்டுது. பாருங்க எப்படி இருக்குது எல்லாம் நட்டுகள் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கேன் பாருங்க. இங்கே பட்டங்கள் இரும்புகள் சகலதும் அடுக்கி வச்சுட்டு அவை அங்கே அப்படியே போயிட்டுனா இப்போ அந்த வேலை தான் நடந்து கொண்டிருக்குது. பாருங்க, இந்த வேலை போல் முடிஞ்சால் இங்கேருந்து இப்படியே ஒரு சங்கிலி தொடரில் வந்து இந்த பாலங்கள் அங்கால போகும்னு சொல்லினோம். எங்களுக்கும் தெரியாது. இதுக்குரிய மூன்றாம் கட்ட பணி தான் இப்போ நடக்கிறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இதை போட்டு முடித்தா சரி, மூன்றாம் கட்ட பணி தொடங்கிடும். இதில் பாருங்கள், மேலதிகம் வந்து திடீரென்று வந்து இராணுவத்தில் வந்து உறங்கி கொண்டிருக்கிறேன் பாருங்கள். பின்னாருங்க முன்னுக்கு.
பலமாக இருந்தபடியால் அதை அகற்றி புது பாலம் டெம்பரரி பாலம் அமைக்க அந்த பழைய பாலத்தை அகற்றுறது கொள்ளலாம். அது வந்து அனர்த்தத்தால் ஒரு பக்கம் இறங்கி ஒரு பக்கம் ஏறி ஒன்றுபட்டு இருக்கிற போது அவர் கனர வாகனத்தை பயன்படுத்தி.
பாருங்க, அந்த மீட்பு பணிக்காக வந்து பாருங்க இந்த டயர்கள் இந்த மற்றது ஜக்கெட் எல்லாம் கொண்டு போயினும் பாருங்க இராணுவத்தினர். திடீரென்று வெள்ளப்பெருக்கு மற்றது வந்தாலும் அதுக்கு சமாளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து இப்போ ஒரு பகுதியினர் வந்து வந்திருக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முன்னோப்பூர் பாருங்க, விளக்கெல்லாம் கொண்டு போயினோம். இந்த இங்கே தங்கப்பினம் போல இருக்குது பாருங்க. இதில் வந்து மற்ற பக்கத்துக்கு வந்து இந்த பக்கத்துக்கு, அதாவது விஸ்வமோட பக்கம், அதாவது பரந்தன்லேருந்து விஸ்வமோட பக்கத்துக்கு வந்து இந்த இதெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறேன் பாருங்க. எப்படியான இதுகள் பாருங்க, ஜெக் மாதிரி இருக்குது அடிச்சு ஒழுப்புறது பாருங்க. இதான் அங்கால ஃபிட் பண்ணது, இங்கால வந்து வச்சிருக்கணும்.